ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அமோகமான கட்சி முழுமையான கட்சி நாம் பெற்றோம் நாற்பது அந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் முழு வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த நெச்சாம் தேர்தல் அதை உடன் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மட்டும் மீண்டும் சொல்கிறேன் நாம் தான் வெற்றி பெற போகிறோம் இன்றைக்கு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இல்லாம நம்முடைய முதலில் நம்முடைய இல்லாம வாக்களிக்காத தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கு அவருடைய வஞ்சனையும் கடந்து தமிழ்நாடு வளர்ச்சியில இன்றைக்கு நாம முதலிடத்தில் இருக்கிறோம் பங்கேற்ற பதினாறு பதினாறாயிரம் பெண்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் நல்ல சாதனை தான் சாதனை நல்ல பெண்கள் தான் எனவே சாதனை பெண்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கும்பநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் வருகிற கோவை மாவட்டத்தினுடைய பொது அமைச்சர் மன்முக செந்தில் பலதே உள்ளிட்ட அமைச்சர்கள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே கொங்கநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளே வள்ளிக்கொடி ஆசிரியர் மக்களே கிண்ணர் சாதனை படைத்துள்ள என் பாசத்திற்குரிய சகோதரிகளை அனைவருக்கும் வணக்கம் இங்கு நிரப்ப மகளிர் இருக்கீங்க என்னை பொறுத்தவரை இந்த ஆட்சியே மகளிருக்கான ஆட்சிதான் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியல அந்த உணர்வோடு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை உங்களோடு சேர்ந்து நானும் கலந்து உணவுகளை எல்லாம் வாழ்த்துவதற்கு வந்திருக்கிறேன் உங்க நாடு மக்கள் அரசு கட்சி சார்பில் நடைபெறும் இந்த வள்ளி குமிக்கு என்ன சாதனை பாராட்டு விழாவில் கலந்துக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் ஒவ்வொருடைய கலைக்குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய வள்ளி குமியில இதுவரை பதினாறாயிரம் பெண்கள் பங்கெடுத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய சாதனையாக அமைந்திருக்கிறது எனவே இந்த விழாவில் நான் பங்கேற்க வேண்டும் என்று நம்முடைய அன்புக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் என்னிடத்தில் அன்போடு கேட்டு அவருடைய அன்பை கட்ட முடியாமல் நானும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மதத்திற்குரிய ஈஸ்வரன் அவர்களுக்கும் கொம்ப நாடு மக்கள் இசை கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை சபைகளுக்கும் நன்றியை நான் மீண்டும் ஒரு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சட்டமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் மக்களுக்காக போராடியும் பாதாடியும் இந்த மேற்கு மண்டலத்தில் என்னுடைய கவனத்தையும் பெற்றவர் நம்முடைய அன்புக்குரிய பேசினாலும் எங்க போய் பேசினாலும் மேற்கு மண்டலத்துடைய மக்களின் நன்மை அடங்கி இருக்கும் நான் கூறுகோட பேச்சாள அதே போல திராவிட நாடு ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவரே குறிப்பிட்டு சொன்னார் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்னால் தேர்தல் நலவர்கள் எல்லாம் முடிவெடக்கூடிய சூழ்நிலை தொகுதியை விட்டு வெற்றி பெற்று அந்த சான்றிதழ் வேளாண் கடவுளில் வாக்குகள் நடத்திருந்த அந்த கல்லூரிக்கு நான் சென்று அதை பெற்று அதற்கு பிறகு அதை நம்முடைய தலைவர் கலைஞர் அறிஞர் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அங்கே அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்த கழகத்தில் அப்போது பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டார்கள் ஆட்சிக்கு வர போறீங்க ஆட்சி பொறுப்பு போறீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டாங்க நான் எதையும் சொல்ல விரும்புறேன் ஒன்னே ஒண்ணு அழுத்தமா சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னேன் என்னை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்க தவறிவாக சேர்த்து இந்த ஆட்சி அடைவோம் அதையும் தாண்டி சொல்றேன் வாக்களித்தவங்க மகிழ்ச்சி அடையணும் வாக்களிக்க தவறி வித இப்படிப்பட்ட வாக்களிக்காத தவறி என்று வருத்தப்படணும் ஆக அந்த நிலையில நிச்சயமாக எங்கள் ஆட்சி இருக்குவோம் என்று நான் உறுதி சொன்னேன் ஆகவே அப்படித்தான் இந்த மேற்கு மண்டலத்திற்கும் ஏராளமான திட்டங்களை நம்முடைய அரசு சென்றிருப்பது என்பதை நம்முடைய இது நேரமில்லா காரணத்தால் ஒன்றை மாத்திரம் அவர் தெளிவோடு குறித்து சொன்னார் ஆக ஒரு நல்லிருக்கும் அதனால்தான் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு அமோகமான கட்சி முழுமையான கட்சி நாம் பெற்றோம் நாற்பது பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் முழு வெற்றியை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய அதே உடன் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மட்டும் மீண்டும் சொல்கிறேன் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் நம்முடைய அணுதான் வெற்றி பெறப் போகிறது வெற்றியோட தொடரும் ஆனால் ஒன்றிய அரசு இன்றைக்கு மோடி தலைமையில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு நம்முடைய மாதிரி இல்லாம நம்முடைய இல்லாம வாக்களிக்காத தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கு அவருடைய வஞ்சனையிலும் கடந்து தமிழ்நாடு வளர்ச்சியில இன்னைக்கு இன்றைக்கு இன்னைக்கு நாமத்தில் இருக்கிறோம் எல்லா துறைகளிலும் தமிழ்நாட்டுக்கு முறையான நிதிகளை வழங்கி தமிழ்நாட்டுக்குரிய திட்டங்களை செய்து தரக்கூடிய ஒன்றிய அரசு இருந்தால் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள அளவிலே நாம் தான் இன்றைக்கு முதலிடத்தில் இருக்கோம் அத்தவருக்கு நாம் இன்னும் உலகமாக நிலைமாற்றப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும் இன்று காலையில கூட தொகுதி மறுசலவு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் பாதிக்கப்படாத என்ற உறுதியை மாண்பதமர் அவர்கள் நான் கோரிக்கை வச்சேன் கோரிக்கையை தெளிவாக நான் குறிப்பிட்டு சொன்னேன் பிரதமர் அவர்கள் இன்னொரு அரை மணி நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு வருகிறார் ராமேஸ்வரத்துக்கு வருகிறார் பாலத்தை திறந்து வைக்கப் போகிறார் அதாவது எங்கிருந்து வருகிறார் கேட்டால் இலங்கையிலிருந்து வருகிறார் இலங்கையில் மீனவர்கள் படக்கூடிய நம்முடைய மீனவர்கள் துன்பத்துக்கு ஆளாக ஒரு விடிவு கிடைக்கும் அதையெல்லாம் பேசிவிட்டு வந்து செய்தியை சொல்லுவார் தொகுதி மறுசீரமைத்து பற்றி நான் அடுத்தமாக சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறோம் அனைத்து கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்கள் அழைத்து விவாதித்திருக்கிறோம் இதுக்கு பிறகு தென் மாநிலங்கள் மட்டுமல்ல வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில மாநில ஏழு மாநில மூன்று முதலமைச்சர்கள் பல்வேறு துணை முதலமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய இன்னொரு கூட்டத்தையும் கூட்டி இருபத்தி கடத்த இருபத்தி ரெண்டாவது தேதி அந்த கூட்டத்தை கூட்டி அதில் தீர்மானம் போட்டு பிரதமரை சந்திக்க நேரம் பெற்றிருக்கிறோம் இன்னும் இதுவரை ஒப்புதல் வரவில்லை ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வருங்க ஆக வரக்கூடிய நீங்கள் அதிலாவது அதை தெளிவுபடுத்த வேண்டும் அதை வழக்கமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை வச்சேன் ஆனால் மக்களோட முக்கியமான பிரச்சனைகள் பதில் சொல்லாம தவிர்க்கிறவர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும் இது வழி இல்லை அப்படி தமிழ்நாட்டை தவிர்க்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடமே இல்லை என்ற பதிலைத்தான் வரக்கூடிய நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கொங்கு கலைப்பட சார்பில் நடந்திருக்கக்கூடிய இந்த வள்ளிக்கு கலை விழா கலை வளர்ச்சிக்கும் அதன் மூலமாக தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் பங்காட்டினுடைய வளர்ச்சிக்கும் தமிழகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த உணவோடு இது விலங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எந்த ஒரு கலையும் சமூக முன்னேற்றத்திற்கும் துணையாக அமையணும் என்ற ஒரு நான் இந்த கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு அது ஆயிரக்கணக்கான பெண்கள்

இங்கே அத்தனை பேருக்கு மீண்டும் இந்த நிதியாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களை தெரிவித்து